Pooja ராத்திரி நேரத்துல தன்னோட ஸ்கூட்டிய தன்னோட வீட்டை நோக்கி ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருந்தா. அப்பதான் ஒரு பழைய பங்களாவுக்கு முன்னாடி பூஜாவோட ஸ்கூட்டி திடீர்னு நின்னு போச்சு. ஓ my God, இப்போன்னு பார்த்து தான் இந்த ஸ்கூட்டி நிக்கணுமா? இங்க பக்கத்துல எல்லாம் வெறிச்சோடி போய் யாருமே இல்லாம இருக்கு. இப்படி சொல்லிட்டு பூஜா ஸ்கூட்டியை விட்டு இறங்கினா. அப்பதான் அவளோட காதுகள்ல பங்களாக்குள்ள இருந்து வாசிக்கிற பியானோட இசை கேட்டுட்டு இருந்தது. தினமும் நான் இந்த பக்கமா தான் போறேன். இந்த பங்களா ரொம்ப வருஷமா மூடியே இருக்கு. ஆனா இதுக்குள்ள யாரு பியானோ வாசிப்பாங்க? திடீர்னு பூஜாவோட கால்கள் தானாவே பங்களாக்குள்ள அடியெடுத்து வைக்க ஆரம்பிச்சது. அந்த பங்களாக்குள்ள அழகான ஹால்ல ஒரு பெண் ரொம்ப அழகா பியானோ வாசிச்சுட்டு இருந்தா. பூஜா அவளை பார்த்துட்டு சொன்னா, இந்த பங்களா ரொம்ப நாளாவே காலியா இருக்கு. நீ இந்த இடத்துக்கு புதுசா ஷிஃப்ட் ஆயிருக்கியா? பூஜா சொன்னதை கேட்டுட்டு அந்த லேடி தன்னோட முகத்தை பூஜா பக்கமா திருப்பினா. அவளோட பயங்கரமான அந்த முகத்தை பார்த்துட்டு பூஜாவோட அலறல் சத்தம் அந்த பங்களாக்குள்ள எதிரொலிச்சுது. மறுநாள் கோமல் தன்னோட வீட்ல இருந்தப்போ பூஜாவோட மரண செய்திய பேப்பர்ல படிச்சுட்டு இருந்தா. என்ன கொடுமை இதெல்லாம்! ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே மனுஷன் நிலால காலடி எடுத்து வச்சிட்டான். அப்புறம் ஆலன் மஸ்க் செவ்வாய் கிரகத்துல காலனியை உருவாக்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இந்தியன்ஸ் நாம இன்னிக்கும் பேயி பிசாசுன்னு உளறிக்கிட்டு இருக்கோம். கோமல் சொன்னதை கேட்டுட்டு அவ முன்னாடி உட்கார்ந்திருந்த அவளுடைய நண்பன் அன்ஷுமன் சொன்னா,
நீ ஒருத்தவங்களோட மரணத்தை இப்படி கிண்டல் பண்ணக்கூடாது கோமல்.
நான் ஒன்னும் கிண்டல் பண்ணலப்பா. பேப்பர்ல என்ன போட்டிருக்கு தெரியுமா? அந்த பங்களால அடிக்கடி இந்த மாதிரி கொலைகள் நடக்குதுன்னு எழுதிருக்காங்க. ஆக்சுவலா அவங்க என்ன எழுத நினைக்கிறாங்க? அந்த பங்களா என்ன ஹாண்டடா? அப்பதான் கோமலோட அம்மா அங்க வந்து ரொம்ப திடமா சொன்னாங்க, கோமல், அநேகமா அந்த பங்களாவோட ஹிஸ்டரி பத்தி நீ கேட்டதில்ல. நீ அதை பத்தி பேசக்கூட கூடாது, புரிஞ்சுக்க. அப்புறம் சாயந்தரத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு வரும்போது தயவு செஞ்சு அந்த ரோடு வழியா வராத. ஆனா ஏம்மா? எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பங்களாக்குள்ள இருந்து ரொம்ப அருமையான பியானோ இசை கேக்குதாம். அப்புறம் யாரு அந்த இசைய கேக்குறாங்களோ அவங்க மறுநாள் யார்கிட்டயும் சொல்றதுக்கு உயிரோட இருக்க மாட்டாங்களாம். பேசுறவங்க அத மரண இசைன்னு சொல்றாங்க. கோமல் அவங்க அம்மா சொன்னத பெருசா எடுத்துக்கவே இல்லை. அப்புறம் அவ நேரா அன்ஷுமன் கூட காலேஜுக்கு போயிட்டா. காலேஜ் போனதுக்கு அப்புறம் கூட அவ ஃப்ரெண்டு பிரீத்தி கிட்ட பூஜாவோட மரணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா. கோமல், நீ இந்த மாதிரி ஏன் பேசுறேன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படிங்களா? அப்ப என்னன்னு சொல்லுங்க. காலேஜில் எல்லாருக்கும் தெரியும் நீ ஒரு பியானோ பைத்தியம்னு. அப்புறம் பியானோ உன்னுடைய பலவீனம். பிரீத்தி சொன்னதை கேட்டுட்டு கோமல் சிரிச்சுக்கிட்டே சொன்னா, நீ சொல்றது என்னமோ ரொம்ப சரிதான். ஆனா நான் இந்த விஷயத்த கொஞ்சம் கூட நம்பல. அதாவது பியானோட இசையில ஒருத்தவங்களுக்கு மரணம் உண்டாகுதுன்னு.
நானும் அந்த பங்களாக்குள்ள போகலான்னு யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
அப்படி பண்ணணும்னு யோசிக்காத. ஏன்னா ஒரு தடவை ஒருத்தவங்களோட உயிர் போயிடுச்சுன்னா அது திரும்பவும் வராது. நீ பூஜாவோட மரணத்தை வச்சு சில விஷயம் கத்துக்கணும். உன்னோட பெரியவங்க சொல்ற விஷயத்த கேட்கணும்.
கோமல் அன்ஷுமன் சொன்னதுக்கு எதுவும் சொல்லல. மறுநாள் கோமல் அவளோட அம்மா அவளை எந்த வழியில வரக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே வழியில அவ வேணுமே அன்னைக்கு வந்தா. ஜனங்க சொன்னாங்க ராத்திரி சமயத்துல இந்த பங்களாக்குள்ள இருந்து பியானோவோட மதுரமான இசை கேட்கும்னு. ஆனா இங்க எனக்கு எந்த ஒரு இசையும் கேட்கவே இல்லையே. கோமல் இப்படித்தான் சொன்னா. அப்போதான் கோமலோட காதுகள்ல பங்களாக்குள்ள இருந்து பியானோவோட இசை கேட்டுச்சு. ஓ my God! அப்படின்னா இதுக்கு அர்த்தம் மக்கள் என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் உண்மையா? நான் போய் அதை பார்த்தே ஆகணும். அந்த பியானோவை வாசிக்கிறது யாருன்னு பார்க்கணும். கோமலோட காலடிகள் தானாவே அந்த பங்களாக்குள்ள நுழைஞ்சது. அவ பார்த்தபோது ஹால்ல ஒரு அழகான பெண் அந்த பியானோவை வாசிக்கிறதுல ரொம்ப பிஸியா இருந்தா. கோமல் மதிமயங்கின நிலைமையில அவளை பார்த்து சொன்னா, எனக்கும் பியானோ வாசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி காம்படிஷன்ல நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். நம்புங்க, இது வரைக்கும் இவ்வளவு அருமையா பியானோ வாசிச்சு நான் கேட்டதே இல்ல. கோமல் சொன்னதை கேட்டுட்டு அந்த பெண் சிரிச்சுக்கிட்டே சொன்னா, நீ மத்த பெண்களை விட ரொம்ப வித்தியாசமா தெரியற. உன் கண்கள்ல கொஞ்சம் கூட பயம் இல்லவே இல்லை. ஆனா மத்தவங்கெல்லாம் இதுக்குள்ள நுழைஞ்சதுல இருந்து பயப்பட ஆரம்பிப்பாங்க. நான் அந்த விஷயத்தெல்லாம் நம்புறவ கிடையாது. இந்த இடத்த பத்தி பிரபலமா பேசிக்கிறாங்க. நீங்க எனக்கு இந்த இசைய வாசிக்க கத்துக் கொடுப்பீங்களா? கோமல் சொன்னதை கேட்டுட்டு அந்த பெண் கோமலை நோக்கி ரொம்ப கூர்ந்து பார்த்து என்ன சொன்னான்னா, ஆ தாராளமா, நீ தினமும் சாயந்தரம் இங்க வந்துரு. கொஞ்ச நாள்ல இதை விட அருமையான இசையை வாசிக்க நான் உனக்கு கத்துக் கொடுக்குறேன். நான் உனக்கு அந்த இசையை கத்துக் கொடுப்பேன். அது இந்த உலகம் இது வரைக்கும் கேட்டே இருக்காது. ஆனா நீ நான் சொல்ற கண்டிஷனுக்கு ஒத்துக்கணும். அந்த அழகான பெண் சொல்றதை கேட்டுட்டு கோமல் ரொம்ப அதிர்ச்சியாகி என்ன கேட்டான்னா, எந்த மாதிரி கண்டிஷன்? ஒரு நாள் நீ என்னோட இடத்துல உட்கார வேண்டியிருக்கும். நீங்க சொல்றதுக்கான அர்த்தம் எனக்கு புரியல. அதாவது வெற்றி உன் கையை தொடும்போது இந்த உலகத்துல யாரும் உன்னை விட நல்லா பியானோ வாசிக்கலனாலும் அன்னைக்கு நீ எனக்கு அவசியம் தேவைப்படுவ. எந்த இடத்துல நான் உட்காந்து பியானோ வாசிக்கிறேனோ நீயும் இதே இடத்துல உட்காந்து பியானோ வாசிக்க வேண்டி வரும். அப்புறம் இந்த பங்களாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு நீ தான் என்டர்டைன்மெண்ட் பண்ணியாகணும். உண்மை என்னன்னா அந்த பொண்ணு பேசுறது கோமலுக்கு சுத்தமா புரியல. அப்புறம் அவ அந்த மயக்க நிலையிலேயே சரிங்கிற மாதிரி தலையசைச்சிட்டு சொன்னா, உங்களோட ஒவ்வொரு கண்டிஷனுக்கும் நான் ஒத்துக்கிறேன். அப்படின்னா சரி, நாம இன்னிலிருந்தே ப்ராக்டிஸ ஆரம்பிக்கலாம்.
அந்த நாளைக்கு அப்புறமா கோமல் தினமும் சாயந்தரத்துல ஒரு மணி நேரம் அந்த பங்களாக்குள்ள அந்த அழகான பெண்ணோட கழிக்க ஆரம்பிச்சா. ஒரு சாயந்தரம் கோமல் அந்த அழகான பெண்கிட்ட சொன்னா, கொஞ்ச நாள்ல காலேஜ்ல பியானோ காம்படிஷன் நடக்க போகுது. எந்த இசையை வாசிக்க நான் உனக்கு சொல்லிக் கொடுத்தேனோ அதே இசையை நீ காம்படிஷன்ல வாசிச்சு காட்டு. எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ நிச்சயமா அதை பாப்ப. இது வரைக்கும் நீ அதை கற்பனை செஞ்சு கூட பார்த்திருக்க மாட்ட. அந்த அழகான பெண் சொன்னதை கேட்டுட்டு கோமல் சிரிச்சுக்கிட்டே அந்த பங்களாவை விட்டு வெளியே வந்தா. அப்புறம் அவ தன்னோட வீட்டுக்கு போயிட்டா. வீட்டில் அவளோட அம்மா அவகிட்ட சொன்னாங்க, நான் பார்த்துக்கிட்டு தான் வரேன். நீ வீட்டில் ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணி நேரம் லேட்டாக வர. அந்த ரெண்டு மணி நேரம் நீ எந்த இடத்துல இருக்க? திடீர்னு கோமலோட கண்களில் தன்னோட அம்மா மேல கோபம் வர ஆரம்பிச்சது. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் ஏதாவது தப்பான வேலை பண்றேனா? உனக்கு கொஞ்சமாவது தெரியுதா? கடந்த கொஞ்ச நாளா நீ ராத்திரி டின்னர் கூட சாப்பிட்றது கிடையாது. உன்னால ஒழுங்கா சாப்பிடவும் முடியறதில்ல, ஒழுங்கா தூங்கவும் முடியறதில்ல. உனக்கு என்னதான் ஆச்சு கோமல், சொல்லு. அவ்வளோ ஏன் நீ ரொம்ப நாளா என் கூட ஒழுங்கா பேசுறது கூட கிடையாது. அவங்க அம்மா சொன்னதை கேட்டுட்டு கோமல் மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டு தன்னோட ரூமுக்கு போயிட்டா. உண்மை என்னன்னா கோமலுக்கு ஒரு விஷயம் தெரியவே தெரியாது, அவளோட பிஹேவியர்ல எவ்வளோ சேஞ்சஸ் வந்துருச்சுன்னு. கோமலோட அம்மா உடனே அன்ஷுமனுக்கு ஃபோனை போட்டா. ஹலோ அன்ஷுமன், உன்கிட்ட ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் பேசணும்.
என்னாச்சு ஆண்டி? எல்லாம் ஓகே தானே?
அன்ஷுமன், கோமலுக்குள்ள ஏதாவது மாற்றங்கள் உனக்கு தெரியுதா?
நானே உங்ககிட்ட இதை பற்றி பேசணும்னு நினச்சேன் ஆண்டி. கோமல் இப்போ என்கிட்டயும் பிரீத்திக்கிட்டையும் கூட சரியாக பேசுறதில்ல. அது மட்டும் இல்லாமல் காலேஜில் இருக்கிற நிறைய பேர் அவள் தனியாக நின்று பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துருக்காங்களாம்.
கண்ணா, கண்டிப்பா ஏடா கூடமா ஏதோ நடந்துட்டு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. நீ அவளை ஃபாலோ பண்ணிப்போ. எனக்கு நீ ஒரே ஒரு விஷயம் மட்டும் பார்த்து சொல்லு, ராத்திரில ரெண்டு மணி நேரம் கோமல் எங்க போயிட்டு வரான்னு. இப்படி சொல்லிட்டு கோமலோட அம்மா அந்த ஃபோனை வச்சுட்டாங்க. அன்ஷுமன் தனக்கு தானே பேசிக்கிட்டான்.
கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. நாம் இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே தான் ஆகணும்.
மறுநாள் அன்ஷுமன் கோமலை ராத்திரி நேரத்துல அந்த பங்களாவை விட்டு வெளியே வர்றத பார்த்துட்டான். அன்ஷுமன் கோமல் கிட்ட என்ன சொன்னான்னா,
நீ இந்த பங்களாவுக்குள்ளே போயிட்டு வரியா கோமல்? ஆனால் இந்த பங்களா பல வருஷங்களாக பாழடைஞ்சிருக்கே.
ஏதோ தெரிஞ்ச மாதிரி உளராத அன்ஷுமன். உனக்கு தெரியுமா, இந்த பங்களாக்குள்ள பியானோ கத்துக்கிறதுக்காக போயிட்டு இருக்கேன். நாளைக்கு காலேஜில் காம்படிஷன் இருக்கு. அப்புறம் பார்த்துக்கிட்டே இரு, நாளைக்கு அவார்டு எனக்கு தான் கிடைக்கும்.
நீ உன்னோட பிஹேவியரை கவனிச்சியா கோமல்? நீ எவ்வளோ கோவமாக அகங்காரமாக மாறிட்ட.
அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை.
அப்படின்னா சரி, நாளைக்கு உன்னோட பியானோ ஃபங்க்ஷனுக்கு நானும் பிரீத்தியும் வரவே மாட்டோம். உன்னோட சக்ஸஸை நீ தனியாகவே செலிப்ரேட் பண்ணிக்கோ.
இப்படி சொல்லிட்டு அன்ஷுமன் அந்த இடத்த விட்டு போயிட்டான்.
மறுநாள் காலேஜோட காம்படிஷன்ல கோமல் பியானோ வாசிக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. ஹால்ல இருந்தவங்க எல்லாரும் அந்த பியானோட இசையை கேட்டு ஒரு வித்தியாசமான உலகத்துக்கு போயிட்டாங்க. காம்படிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய மந்திரி கோமலுக்கு அவார்டு கொடுத்துட்டு சொன்னாரு,
இந்த மாதிரியான பியானோ இசைய நான் வெளிநாடுகளில் கூட கேட்டதில்லை.
அந்த மந்திரி இவ்ளோதான் சொல்லியிருப்பாரு. அப்பதான் திடீர்னு அந்த மந்திரியோட தலை வெடிச்சு சிதற ஆரம்பிச்சது. அப்புறம் ஹால்ல உட்கார்ந்திருந்த எல்லாரோட கண்கள்ல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சது. அடுத்த நொடியே அங்கிருந்த காட்சி பயங்கரமான காட்சியா மாறிடுச்சு. கோமல் நடுநடுங்கிக்கிட்டே சொன்னா, இது இது எப்படி சாத்தியமாகும்? இது எப்படி நடந்தது? இவங்கெல்லாம் எப்படி திடீர்னு இறந்து போயிட்டாங்க? திடீர்னு அங்க ஒரு கருப்பு புகை எழும்புச்சு. கோமலுக்கு தன்னோட மூச்சை அடைக்கிற மாதிரி உணர ஆரம்பிச்சா. கோமல் மயக்கமாயி கீழே விழுந்துட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அவ கண்ணை திறந்து பார்த்தபோது அவ தன்னை அந்த பங்களாவோட ஹால்குள்ள இருக்கிறத கவனிச்சா. அங்க அதே அழகான பெண் சிரிச்சுக்கிட்டே அவளை பார்த்துக்கிட்டு இருந்தா. நான் எப்படி இங்க வந்தேன்? ஏன்னா இனிமே உன்னோட இடம் இதுதான் கோமல். அப்பதான் திடீர்னு கோமலுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் ஞாபகம் வந்தது. அவர் ரொம்பவே நடுக்கத்தோட அந்த சம்பவத்தை அந்த பெண் கிட்ட சொன்னா. இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? காம்படிஷனுக்கு வந்திருந்தவங்க எல்லாரும் அவங்களோட உயிரை விட்டுட்டாங்க. அவங்க எல்லாரோட கண்கள்ல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சது. அப்பதான் திடீர்னு அந்த அழகான பெண்ணோட முகம் ஒரு பயங்கரமான முகமா மாறிடுச்சு. இத பார்த்ததும் கோமலோட கண்கள் அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போச்சு. ஏன்னா நீ பியானோவை வாசிச்சு எந்த இசையை அவங்களுக்கு கேட்க வச்சியோ அது மரணத்தின் இசை. அந்த பெண்ணோட பயங்கரமான அந்த முகத்தை பார்த்துட்டு கோமல் ரொம்பவே அதிர்ந்து போயிட்டா. இனிமே நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை கோமல். நீயும் இப்ப எங்க எல்லார் மாதிரியும் தான் தெரியற. அப்படி உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா உன்னை ஒரே ஒரு முறை கண்ணாடியில பாரு. கோமல் தன்னுடைய முகத்தை கண்ணாடியில பார்த்தபோது அப்ப அவளுடைய கண்கள் அதிர்ச்சினாலையும் பயத்தினாலையும் உறைஞ்சு போயிடுச்சு. கோமலோட முகம் ரொம்பவே பயங்கரமா தெரிஞ்சது. இது எப்படி நடந்தது? நீ அந்த நிமிஷமே கொஞ்சம் கொஞ்சமா சாக ஆரம்பிச்சிட்ட கோமல். எப்ப நீ முதல் முறையா இந்த பங்களாக்குள்ள காலடி வச்சியோ அப்போ அநேகமா உனக்கு இது தெரியாது. அதாவது இந்த பங்களா கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடையது. அப்புறம் இந்த பியானோ என்னுடைய வாழ்க்கையோட ஆதாரம். நான் எப்பவும் இந்த பியானோவை வாசிச்சு என்னோட இசையில நானே மெய் மறந்து போயிருந்தேன். இந்த விஷயம் என் புருஷனுக்கு பிடிக்காது.
அப்புறம் அவர் ஒரு நாள் என்னுடைய இந்த பழக்கத்தினால ரொம்ப நொந்து போய் என்ன அவர் கொலை பண்ணிட்டாரு. அன்னிலிருந்து என்னோட ஆத்மா இந்த பியானோ அப்புறம் இந்த பங்களாவையே சுத்தி சுத்தி அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. எப்போவாது மனுஷன் இந்த பக்கமா வந்தான்னா என்னுடைய இசையை கேட்டு அவன் செத்து போயிடுவான். ஆனா அவங்களோட ஆத்மாக்கள் எப்பவும் என்கிட்ட தான் இருக்கும். திடீர்னு அந்த இடத்துல கோமலுக்கு நிறைய பேர் கண்ணுக்கு தெரிஞ்சாங்க. அவங்களோட முகம்லாம் ரொம்ப பயங்கரமா இருந்தது. நான் ரொம்ப நாளா எனக்குன்னு ஒரு பார்ட்னரை தேடிக்கிட்டு இருந்தேன். அப்பதான் உன்னை முதல் முறையா எந்த ஒரு பயமும் இல்லாம இந்த பங்களாக்குள்ள நுழைஞ்சதை பார்த்தேன். அப்பவே நான் இந்த ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அதாவது உன்னை என்னோட இடத்துல உட்கார வைக்கணும்னு. உனக்கு இப்பவுமா புரியல? நீ செத்துட்ட கோமல். அப்புறம் நீ அந்த நிமிஷமே இறந்து போயிட்ட. எப்போ நீ என்னோட கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டியோ அப்ப. அப்புறம் திடீர்னு அந்த அழகான ஹால் ஒரு பாழடைஞ்ச இடமா மாறிடுச்சு. மறுநாள் கோமலோட பெணம் அதே பங்களா வாசல்ல கிடைச்சது.